Perak Matang தோட்ட தமிழ் பள்ளியின் முயற்சியில் அறிவியல் தொழில்நுட்ப இலக்கவியல் கண்காட்சி. ஆசிரியர் வனிதாவின் தமிழ், ஆங்கிலம் இரு மொழிகளில் வெளியீடு கண்டது இளைஞர்களுக்கான வியன் சிறுகதை நூல். பங்சார் சவுத்தில் சொந்தமாக பின்னால் நகர்ந்த லாரி மோதி மோட்டார் சைக்கிள் ஓட்டி பரிதாபமாக பலி. பந்திங்கில் கார் கதவை உடைத்து திருட முயன்ற மூவரை போலீஸ் வலைவீச்சு. இந்தியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ளும் பிரிட்டன் மன்னர் சார்ல்ஸ். வெறும் பத்து மாணவர்களையும் எட்டு ஆசிரியர்களையும் மட்டுமே கொண்டு இயங்கும் மாத்தாங் தோட்ட தமிழ் பள்ளி அறிவியல் தொழில்நுட்ப இலக்கவியல் கண்காட்சியை நடத்தி சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளி அதன் அருகாமையில் அமைந்திருக்கும் கம்போங் பாரு பத்து மாத்தாங் தோட்ட தமிழ் பள்ளி, ஜீபோங் தோட்ட தமிழ் பள்ளி, அலக்கார் தோட்ட தமிழ் பள்ளி மற்றும் தூரோங் ரப்பர் தோட்ட தமிழ் பள்ளியுடன் இணைந்து கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி மாவட்ட அளவில் நடைபெற்ற கண்காட்சியையும் அதன் பயிற்சி நிறைவு விழாவையும் மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்தியது. அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய துறைகளில் மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்ட கல்வி அமைச்சின் முயற்சிகளுக்கு துணை நிற்கும் விதமாக இந்த இலக்கவியல் கண்காட்சி அமைய பெற்றிருந்தது. சுமார் எண்பது மாணவர்களும் நாற்பது ஆசிரியர்களும் கலந்து கொண்டு இக்கண்காட்சியில் பயன் பெற்றனர். இதனிடையே லாரோட் மாத்தாங் சலாமா மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த ஐந்து பள்ளிகளின் ஏழு ஆசிரியர்களும் பன்னிரண்டு மாணவர்களும் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி தொழில்நுட்பத் துறையில் பட்டதாரிகளை உருவாக்கி வரும் தைப்பிங் எட்டெக் எனப்படும் தொழிற்கல்வி கல்லூரியில் ரோபோட்டிக் வகுப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அதன் அதிகார தொடக்க விழாவும் நிறைவு விழாவும் இந்நிகழ்ச்சியில் வெகு சிறப்பாக தைப்பிங் எட்டெக் மையத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பேராக் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் அச்சலிங்கம் இலக்கவியல் தொடர்பான மின்பொருள்கள் மற்றும் பயிற்சி பட்டறைகளை தொடர்ந்து வழிநடத்த பத்தாயிரம் ரிங்கெட் மானியம் வழங்கியுள்ளார். இந்நிகழ்ச்சியில் தைப்பிங் வட்டாரத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்கள், தலைமை ஆசிரியர்கள், மாவட்ட கல்வி அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang, uh, tak berapa Lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
ஆசிரியரும் எழுத்தாளருமாகிய வனிதா ராமகிருஷ்ணன் தனது தமிழ் ஆங்கில இருமொழி பதின்மர் சிறுகதை தொகுப்பு நூலை நேற்று வெளியீடு செய்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழவில் கோசா கல்வி அறவாரியத்தின் தலைவரும் சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தின் விரிவுரைஞருமான காவல்துறையின் முன்னாள் ஆணையர் டத்தோஸ்ரீ தெய்வீகன் ஆறுமுகன் வியன் எனும் இந்நூலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இந்நூல் இணையவழி பகடிவதை, மின் சுருட்டு, போதைப்பொருள், இணைய மோசடி உள்ளிட்ட இன்றைய இளைஞர்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களையும் சவால்களையும் எடுத்துரைக்கும் வகையில் எழுதப்பட்டுள்ளதாக டத்தோஸ்ரீ தெய்வீகன் தமதுரையில் கூறினார்.
எல்லாம் இளைஞர்களுடைய அன்றாட பிரச்சனை, ஸ்கேம், பயோமெட்ரிக்ஸில் ஹெண்ட்ஃபோனை பற்றி பேசுகிறாங்க. சித்திரம் என்ற சிறுகதையில் ரொம்ப அற்புதமாக அந்த இளைஞர்களுடைய பிரச்சனையை பேசியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து இவங்க ஒரு டீச்சராக இருந்து அதோடு இந்த ரெண்டு பையனுங்களுக்கு தாயாக இருந்து ரொம்ப அணுக்கமான உறவுடன் அவர்களோட பகிர்ந்து பேசி பழகி அதை எடுத்து சொல்லியிருக்காங்க. எதற்காக? அவங்களோட பையனோட பிரச்சனையை மட்டும் தீர்க்கிறதுக்கு இல்லை, இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் யாரெல்லாம் தமிழ் வாசிக்க முடியுமோ, யாரெல்லாம் ஆங்கிலம் வாசிக்க முடியுமோ அவர்களெல்லாம் படித்து தெளிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஔவையார் சொல்லுவாங்க, போகாத இடந்தனிலே போக வேண்டாம். இதை படித்தா அவனுங்களுக்கு தெரியும் எங்கெங்கே போகக்கூடாது, எங்கே போனால் எப்படி போக வேண்டும்.
இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி வரும் வனிதா எழுதிய இந்நூல் இளைஞர்கள் மனதில் ஊக்கத்தையும் விவேகத்தையும் விதைக்கும் கதைகளை ஒருங்கிணைக்கிறது என அவர் புகழாரம் சூட்டினார். வியன் உருவாகிய பின்னணியையும் இளைஞர்களின் எதிர்காலத்தை வளமாக்கும் கருத்துக்களை இணைத்தது குறித்தும் இவ்வாறு ஆசிரியர் வனிதா ராமகிருஷ்ணன் கூறுகிறார்.
இதுக்கு முக்கியமான காரணம் நான் எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கேன், என்னோட முகநூலில் பதிவிட்டிருக்கேன், என் பிள்ளைகளும் என்னுடைய மாணவர்களும். என்னோட மாண மாணவர்கள் வந்து சின்ன வயசுலேருந்து நாலு வயசு அஞ்சு வயசுலேருந்து படித்தவங்க இப்போ இளைஞர்களாக என்னோட வட்டத்துக்குள்ளே தான் இருக்காங்க. நிறைய பேசுவாங்க, நிறைய பகிர்வாங்க, அவங்களோட மன கஷ்டங்களை குமுறல்களை சில சமயம் என் கூட பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது அவங்க பார்வையில் உலகத்தை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப தோண ஆரம்பிச்சுது.
சில சமயங்களில் சில விஷயங்கள் தர்க்கமாகவும் இருக்கும். We argue, இல்லை இது அப்போ நான் ஒன்று சொல்ல அவங்க அது இது வந்து முடியாது இது இப்படி அப்படின்வாங்க. என் பிள்ளைங்க கூட எனக்கு கூட நிறையா ஒரு விஷயத்த நாங்கள் தர்க்கத்துக்குரிய விஷயத்தெல்லாம் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். ஆனால் சில சமயங்கள் அது நியாயமாகவும் இருக்கும். அவங்க தர்க்கம் வந்து நியாயமாகவும் இருக்கும். நம்ம சீர்தூக்கி பார்த்தோம்னா அது நியாயமாக இந்த காலகட்டத்துக்கு நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அது ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம். அது சமூக நெறிக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இது இப்படி இருக்கக்கூடாது, இது அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறைக்குள்ளே இருந்திருப்போம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பார்த்தோம்னா அது ஏற்புடையதாகவே இருக்கும். அதனால் பதின்ம வயதினருக்கேற்ற ஒரு கதை புத்தகம் வெளியாக்கணும்னு ஆசை. இன்னொரு கதை கதை வந்து எளிதாக எல்லாரையும் போய் சேர்ந்து அடைஞ்சிடும். நம்ம ஒரு கட்டுரை எழுதுகிறோமோ ஒரு பாடல் எழுதுகிறோமோ அதுக்கு த அதை தாண்டி கதை வந்து தொன்று தொட்டு நம்ம வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது எளிதாக போய் ஒருத்தரை சேர்ந்துடும்.
இன்றைய இளைஞர்கள் வானத்தைப் போல அகன்ற இவ்வுலகில் கொட்டி கிடக்கும் எண்ணிலடங்கா வாய்ப்புகளை நேர்முக சிந்தனையோடும் தூரநோக்கு சிந்தனையோடும் கையில் ஏந்தி வெற்றி நடை போட வேண்டும் என்பதே வியன் நூலின் அவா என ஆசிரியர் வனிதா தெரிவித்தார். ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சி நூலாசிரியரின் மாணவர்களின் படைப்புகளுடன் சிறப்பாக நடந்தேறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் கோலாலங்காட் பந்திங்கில் காரை உடைத்து திருட முயன்ற மூவர் கும்பல் கையில் எதுவும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் தப்பியோடினர். சனிக்கிழமை காலை பந்திங்கில் தளவாட கடையொன்றில் பொருட்களை வாங்குவதற்காக புகார்தாரர் காரை நிறுத்திவிட்டு சென்ற போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. திடீரென காரின் பாதுகாப்பு அலாரம் சத்தம் போடவே சென்று பார்த்த அந்நபர் காரின் கதவு திறந்திருப்பதை கண்டார். ஆனால் காரில் இருந்த பொருள் ஏதும் காணாமல் போகவில்லை. இதையடுத்து அந்த தளவாட கடையின் சிசிடிவி கேமராவை பரிசோதித்த போது தனது காரின் கதவை உடைக்க மூன்று ஆடவர்கள் முயல்வதும் பின்னர் இரண்டு புரோட்டோன் வீரா கார்களில் அவர்கள் தப்பி ஓடுவதையும் அவர் பார்த்தார். இதையடுத்து அவர் போலீசில் புகார் செய்ய அந்த மூன்று நபர்களையும் போலீஸ் தேடி வருகிறது. பந்திங் வாழ் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த சிசிடிவி பதிவை சம்பந்தப்பட்ட கடையை சமூக வலைதளங்களில் வைரலாக்கியதும் தெரிய வந்தது.
கோலாலம்பூர் ஜலன் பந்தாய் டலாமிலிருந்து ஜலன் பந்தாய் பாரு நோக்கிச் செல்லும் ஜலன் கரிஞ்சியில் கோர விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் கைதாகியுள்ளார். சனிக்கிழமை காலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் சாலையோர கட்டுமான பகுதியில் அந்த லாரி ஓட்டுநர் பிரேக் எண்ணெயை நிரப்பிக் கொண்டிருந்தார். அப்போது சொந்தமாக திடீரென பின்னோக்கி நகர்ந்த லாரி பாதுகாப்பு வேலியை இடித்துவிட்டு சாலைக்குள் புகுந்தது. அவ்வழியே வந்த மோட்டார் சைக்கிளை லாரி இடித்ததில் முப்பத்தி இரண்டு வயது ஆடவர் லாரியின் வலது டயருக்கடியில் விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பக்கத்தில் இருந்த காரையும் லாரி மோதியதில் அதன் ஓட்டுநர் நெற்றியில் காயமடைந்தார். இந்நிலையில் முப்பத்தி இரண்டு வயது லாரி ஓட்டுநர் விசாரணைக்காக கைதாகியுள்ளார். சம்பவ வீடியோ முன்னதாக வைரலாகி வலைத்தளவாசிகளிடமிருந்து பல்வேறு கருத்துக்களை பெற்றது.
பிரிட்டன் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அரசுமுறை பயணமாக விரைவில் இந்தியா செல்லவிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான், வங்காளதேசம் உள்ளிட்ட இந்திய துணை கண்ட நாடுகளுக்கும் தனது துணைவியார் கமிலாவுடன் அவர் வருகை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஈராயிரத்தி இருபத்தி இரண்டில் பிரிட்டன் அரசியார் இரண்டாம் எலிசபெத் மறைந்த காரணத்தால் அப்போது ஒத்திவைக்கப்பட்ட பயணம் இதுவாகும் என கூறப்படுகிறது. கடந்த மாதம் ஆஸ்திரேலியாவிலிருந்து திரும்பும் வழியில் எழுபத்தாறு வயது சார்ல்ஸ் மற்றும் கமிலா தம்பதியர் தனிப்பட்ட முறையில் பெங்களூருவில் உள்ள ஆரோக்கிய மையத்தில் சில நாட்கள் தங்கினர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள மன்னர் சார்ல்ஸ் அங்கு ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொண்டார். இந்நிலையில் இந்தியாவுக்கான இந்த அரசு முறை பயணத்தை அரச தம்பதியர் புத்துணர்வு பயணமாக பயன்படுத்திக் கொள்ளவிருக்கின்றனர். பிரிட்டன் மன்னர் தம்பதியரின் இந்திய வருகை இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவை வலுப்படுத்த பிரிட்டன் மேற்கொண்டு வரும் கூடுதல் முயற்சியாகும். பிரேசிலில் அண்மையில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டின் போது பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருவரும் அதற்கு அச்சாரம் போட்டதாக கூறப்படுகிறது. சார்ல்ஸ் கமிலா தம்பதி இந்தியாவுக்கு கடைசியாக அரசு முறை பயணம் மேற்கொண்டது ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. அப்போது சார்ல்ஸ் வேல்ஸ் இளவரசர் ஆவார்.
ஊருக்கு பேர் சொல்ல ஒருவர் என கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஐம்பத்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மூலமாக ஒரு சிறிய கிராமமே பேசப்படுகிறது. வெறும் எழுபத்தைந்து குடும்பங்கள் மட்டுமே வாழும் மதோபட்டி கிராமம் ஐஏஎஸ் அதிகாரிகளை உருவாக்கும் தொழிற்சாலை என அழைக்கப்படுகிறது. அங்கு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் ஐஏஎஸ் அதிகாரிகளான போது அக்கிராமத்தின் சிறப்பு வெளிச்சத்துக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டுக்கு தனது முதல் ஐஏஎஸ் அதிகாரியை தந்த மதோபட்டி கிராமம் இதுவரை ஐம்பத்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கியுள்ளது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் கிராமத்தில் எந்த பயிற்சி மையங்களும் இல்லை. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தவிர்த்து இக்கிராமத்தைச் சேர்ந்த பலர் விண்வெளி, அணு ஆராய்ச்சி, வங்கி, இந்திய வெளியுறவுத்துறை, இந்திய வருவாய்த்துறை உட்பட பல உயர்தர பணிகளிலும் பணிபுரிவது கூடுதல் சிறப்பாகும். அந்நாளில் விதைக்கப்பட்ட கல்வியின் முக்கியத்துவம் பின்னாளில் கிராம மக்களின் வாழ்க்கையில் இரண்டர கலந்து அவர்களது வாழ்க்கையையே பிரகாசமாக மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது.